ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அதிசயமாக லைப்ரரிக்கு போயிருந்தாங்க. லைப்ரரி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்திலே இருக்குது. ஆனால் அங்கே போயிட்டு ஒரு புக்ஸு கூட எடுத்து படித்ததே இல்லை. ஐயே, நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேனே. இந்த பெட்டியில் தாங்க பொக்கிஷமே இருக்குது. இந்த பெட்டிக்கு உள்ளாடி பூக்கள், வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸோட விதைகள் தாங்க இருக்குது. இப்போ இங்கே சம்மர் வந்ததுனால எல்லாரும் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு லைப்ரரியில் வச்சுருக்காங்க. இந்த வித்துக்களை எல்லாம் கடைகள்லையும் வாங்கலாம். ஆனால் ஃப்ரீயாக கிடைக்குமா? கிடைக்காது. கடைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டோட வித்து வந்துட்டு 500 ரூபாய்க்கு மேலேயே இருக்கும். இந்த விதைகளை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தண்ணி ஊற்றி வளர்த்து அது காய்க்கும் போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய விதையை நம்மளும் லைப்ரரிக்கு ஸ்பான்சர் பண்ணலாம். Norway யில் இருக்கக்கூடிய எல்லா முனிசிபாலிட்டிலையும் இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்துட்டு விதைகளை கொடுத்து வர்றாங்க.